பிரேக்குக்கு முன்னாடி நாங்க Pooja கிட்ட அம்மா கூட இருக்க போறியா அப்பா கூட இருக்க போறியான்னு கேட்டோம். இந்த கேஸ தீர விசாரிச்சதுல இந்த கோர்ட் என்ன முடிவு எடுத்திருக்குதுன்னா, Pooja அவங்க அம்மா கிட்ட தான் இருக்கணும். அவளோட புது அம்மா Missus Priya Arjun.
Pooja என் கூட தான் இருப்பேன்னு சொன்னா, அப்புறம் எப்படி இந்த முடிவு எடுத்தீங்க?
Your honour, குழந்தை அவங்க அம்மா கூட தானே இருக்கணும்.
Silence please. கோர்ட்டை அவமதிக்கிற மாதிரி நடந்துக்காதீங்க, உட்காருங்க. Pooja என்கிட்ட சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை வச்சுதான் நான் இந்த முடிவை எடுத்தேன். பிரேக்கப்ப பூஜாவை தனியா கூப்பிட்டு நான் பேசினேன். Pooja, பயப்படாம என்கிட்ட நீ என்ன சொன்னியோ அதையே இங்க இருக்கிற எல்லார்கிட்டயும் சொல்லு.
அசோக், என்ன இதெல்லாம்? என்ன பண்ண?
என்ன அசோக் அங்கிள் வெளியில கூட்டிட்டு போனாங்க.
பூஜாவோட custody ய மிஸ்டர் Arjun உக்கு கொடுக்கப்படுகிறது.
Priya அம்மா, Priya அம்மா.
Pooja.
Ashok, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதே இடத்துல நின்று என்னெல்லாம் பேசின நீ? ஆ? என்னை பத்தியும் Priya வை பத்தியும் எவ்வளோ கேவலமா பேசினல. Priya என்னை விட்டு ஓடி போயிடுவான்னு சொன்னல. அசோக், இங்க நிக்கிறாளே மிஸ் வந்தனா, இவ யாருன்னு தெரியும்ல உனக்கு? ஓடி போறதுல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவ, ஓவர் குவாலிஃபைடுன்னு கூட சொல்லலாம். ம் மிஸ் வந்தனா, நீ எவ்வளோ கேவலமானவன்னு இங்க நிக்கிறாரு my X pass Ashok. அவன் கூட ஓடி போனப்பவே தெரிஞ்சு போச்சு.